ஒரு திருமண தடை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு, ஒருத்தருக்கு திருமண தடை ஆயிட்டே இருக்கு அப்படின்னா, ஒன்று ஜாதகத்துல இரண்டு எட்டு இரண்டு எட்டு வந்து இப்ப நீங்க ரெண்டு ஏழு பொதுவான மாரகம். அது திருமண திருமணத்தை திருமணம் இவருக்கு எப்படி நடக்கும், எப்படி குடும்பம் அமையும் சொல்றது ரெண்டு ஏழு. திருமண தடை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா ரெண்டு எட்டு. திருமணம் பண்றதுக்கு ரெண்டு ஏழு, திருமணம் நடக்கிறதுல பிரச்சனை அப்படின்னா எட்டை பிடிச்சுக்கணும். அப்ப ரெண்டு எட்டுல ஏதாவது இந்த லக்னத்திற்கு சம்பந்தப்படுற பாவக்கோள்கள் ஏதாவது கெடுக்கணுன்ற ஏதாவது நம்ம எதிர்த்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் பிளான் பண்ணிட்டே இருப்பான், நம்ம வீட்டுக்கு யார் வர்றாங்கன்னு பார்த்து கெடுத்து விடணுங்கிற மாதிரி இருப்பான்ல, அந்த மாதிரி ஏதாவது கிரகங்கள் வந்து பக்கத்து வீட்டு கிரகங்கள் எதிரி கிரகங்கள் அங்க இருக்கும். அது நம்மளை வந்து பிளாக் பண்ணிக்கிட்டே இருக்கும், அல்லது நம்ம சிந்தனைகளை வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த காலத்துக்கு உண்டான தசாபுத்தி நடக்கும்போது இன்னும் அது அதிகமான ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ அதற்கு உண்டான நேர்த்திக்கடன் அந்த கிரகத்துக்கிட்டே தான் இருக்கு. வேற வேற இடத்துல போய் பரிகாரம் தேட முடியாது, அந்த கிரகத்துக்கிட்டே தான் போய் தேடணும். இப்ப நான் எப்படி சந்திரன் அவயோகின்னு சொன்னனோ, அதனால அந்த தாய்மை அடைந்த பொண்ணு அப்படின்னா அந்த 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 காரக கிரகத்துக்கிட்டே தான் பரிகாரம் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது. இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நம்மளை வெயிட் பண்ண வச்சு அப்புறம் தான் கல்யாணத்தை பண்ணி வைக்கும். இதுதான் அங்க இருக்கிற கான்செப்டே. சரி, இப்ப இது ஒரு பக்கம் இருக்கு. தல் கல்யாணம் ஆயிருச்சுங்க, கல்யாணம் ஆயிடுச்சுங்க, கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. கல்யாணம் நடந்ததுல இருந்து எனக்கு கை பைசா கூட நான் சம்பாதிக்க முடியல அப்படின்னா சுக்கிரன் அஸ்தங்கமா இருக்கும். சுக்கிரன் அந்த இடத்துல அஸ்தங்கமா இருக்கும். இரண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கும். அப்ப என்ன, ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கும். அப்ப என்னன்னா மனைவியை ரசிக்க தெரியாம அந்த சுக்கிரன் அந்த காசு பணம் பொருளாதாரங்கிறது நமக்கு சாபமா வந்துடும். கல்யாணம் ஆயிரும், ரெண்டு ஏழு நல்லா இருந்ததுன்னா கல்யாணம் ஆயிரும். இந்த சுக்கிரன் அஸ்தங்கமா இருந்ததுனாலோ அல்லது ஏழாம் அதிபதி அஸ்தங்கமா இருந்ததுனாலோ கல்யாணம் பண்ண மனைவியை கொண்டாட தெரியாது, கல்யாண வாழ்க்கையை ரசிக்க தெரியாது. அப்ப அதனால ப்ராப்ளம் ஆகி குடும்ப வாழ்க்கையில ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போகும். அதுக்கும் அந்த கிரகத்திலேயே பரிகாரம் இருக்கு. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே மாதிரி இப்ப தொழில் அமையல, தொழிலே எனக்கு இல்லை அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய கோச்சாரத்திலேயோ தசாபுத்திலேயோ உங்களுடைய பத்தாம் அதிபதியவோ அல்லது சனியவோ அல்லது மகரத்துல இருக்கிற ஒரு கிரகத்தையோ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் டச் பண்ணுதான்னு பாருங்க. மகரத்துல நீங்க நடக்கக்கூடிய தசாநாதன் மகரத்தை போய் டச் பண்றதோ கோச்சாரத்துல, அல்லது பத்தாம் அதிபதி உங்க லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி இருந்தது இல்லையா, அந்த பத்தாம் அதிபதி உங்களுக்கு ஒரு தசை நடக்குதுன்னா அந்த திசாநாதன் போய் அந்த பத்தாம் அதிபதியை டச் பண்றதோ, அல்லது கோச்சார கிரகங்கள் ஏதாவது தொழிற்சானாதிபதி போய் சனியை டச் பண்ற காலங்களோ உங்களுக்கு தொழில் கண்டிப்பா அமையும். சொந்த தொழிலா இருக்கட்டும், வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்டது. இதே மாதிரி உத்தியோகங்கிற போது ஆறாம் அதிபதியை போய் டச் பண்ணிச்சுன்னா உங்களுடைய உத்தியோகம், வேலை வாய்ப்பு, இம்ப்ரூவ்மெண்ட்.